அனைவருக்கும் வணக்கம். சாஸ்திரத்தின்படி வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுவதாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பிப்ரவரி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமையான இன்று பொதுவாக மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை தொடர்ந்து நாம் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு ப அகலில் பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகுன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை விரதத்தை பற்றி நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சு வந்தால் அள்ள அள்ள குறையாத செல்வங்களும் பணமும் பெருகுவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமுமே பல்வேறு மகத்துவங்களை கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. தமிழ் மாதங்களோட அடிப்படையில் சூரியன் வந்து மகர ராசியில் பெயர்ச்சி ஆவதில் தொடங்கும். தை மாதம் முதல் நாள் சூரியன் வடக்கு நோக்கி செல்வதும் உத்தராயண காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும். தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் புண்ணியமான காலத்தின் தொடக்கம் என்று சொல்லப்படுதுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் மற்றும் வீரபத்திர வணங்கி வணங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்தால் வா காலம் காலமாக பின்பற்ற வருவதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைக்க, செல்வம் பெருகவும், வீட்டில் லட்சுமி கடாசம் நிறைஞ்சு இருக்கவும் தை மாத வெள்ளிக்கிழமை அன்று நாம் முக்கியமாக விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்திலுமே பல விசேஷங்கள் வரும். தை மாதம் வரும் விசேஷங்கள்ல முக்கியமானதுன்னு சொல்லலாம். தை மாத வெள்ளிக்கிழமை தை மாதம் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்மாளுக்கு பெண் தெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக சொல்லப்படுதுங்க. வார வாரம் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நாம் விரதம் இருந்து நம் பெண்களாகிய நாம் முக்கியமாக விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. பெண்களாகிய நாம் அனைவருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம குளிச்சுட்டு தான் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தை வெள்ளி அன்று வீட்டில் பூஜை அறையில் பூக்கள் வச்சு விளக்கு ஏற்றி நைவேத்தியம் செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை நன்றாக நம்ம சுத்தம் செய்யணும். வீடு முழுக்க சாம்பிராணி காட்டலாங்க. சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி என்ற ஏனோ ஏதோ ஒரு இனிப்பு நைவேத்தியம் வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதி, கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது லட்சுமி சகஸ்ரநாமம், அம்மன் பாடல்கள் போன்றவற்றை நம்ம பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அம்மன் கோயில்களில் ராகு கால பூஜை செய்வதும் அதை விட சிறப்புன்னு சொல்லலாங்க. ராகு காலத்தில் கோயிலில் அம்மனுக்கு விளவே விளக்கேற்றுவதும் மிகவும் விசேஷம்னு சொல்லலாங்க.
எனவே வெள்ளிக்கிழமையான நாளைக்கு அனைவருமே நம்ம விளக்கேற்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ப அருகில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று எலுமிச்சை விளக்கு, அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி சர்க்கரை பொங்கல், மாதுளை பழம், தயிர் சாதம் நைவேத்தியமாக படைத்து வணங்கினால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வசதி இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம், ஆடைகள் வச்சு தாம்பூலம் நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. தை மாதம் வரும் நான்கு வெள்ளியும் விரதம் இருந்து வழிபடுபவர்கள் நினைத்த காரியம் அனைத்துமே நன்றாக நடக்கும்னு சொல்லலாங்க. எல்லா வேண்டுதல்களுமே நிறைவேறும். எனவே நான்கு வாரங்களுமே விரதம் இருந்து அம்மனை மகாலட்சுமி வழிகாட்டு வரலான்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு வாரமும் அம்மனுக்கு பிரசாதம் செய்யும் உணவை மட்டுமே சாப்பிட்டு வருவது வீட்டில் சகல சௌபாசிய பாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வீடுகளில் மாலை நேரத்தில் நம்ம வீடு முழுவதுமே சாம்பிராணி புகை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் கூட அவை சற்று விலகின்னு சொல்லலாங்க. இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து மனதில் புத்துணர்ச்சி ஏற்படுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் தொழில் தடங்கள் போன்ற துன்பத்தை சந்திப்பவருங்க வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் துன்பங்கள் அனைத்துமே விலகுன்னு சொல்லலாங்க. கடைகள், தொழில் செய்யும் இடங்கள் பெரும்பாலும் குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டால் பல நன்மைகளும் கிடைக்குன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை விரதம் கடைபிடிப்பதன் மூலம் நமது உடல் மற்றும் மனமும் தூய்மையாகவும் ஒரு புத்துணர்ச்சியோடும் இருக்கும். இதனால் கடந்த காலத்தில் செய்த தவறுகளும் பாவங்களும் சற்று நீங்கி இருக்குன்னு சொல்லலாங்க. லட்சுமி தேவிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பை நாம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் லட்சுமி கடாசம் எப்போதுமே நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெள்ளிக்கிழமையில் பஞ்சகவ்ய தி விளக்கு அல்லது குபேர விளக்கில் தாமரை திரி வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டால் கடவுளோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் அமர்ந்து நமக்கு தேவையானவற்றை வேண்டி பிரார்த்தனை செய்வதால் என் நிச்சயமாக எல்லா காரியங்களும் நல்லதாகவே நடக்கும். லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அனைவருமே வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. முதல் நாளாகவே சுத்தம் செஞ்சு விடணும். ஒருவர் வெள்ளிக்கிழமையில விரதத்தை கடைபிடித்து வருவதால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூன்று பேரோட ஆசியுமே நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஆன்மீக வழிபாட்டிற்கு சிறப்புக்குரிய நாளாகவே இந்த வெள்ளிக்கிழமையானது ரொம்ப சிறப்பு வாய்ந்து விளங்குதுன்னு சொல்லலாங்க. மகத்துவம் விசேஷம் மிகுந்த வெள்ளிக்கிழமை கொண்டு விரதம் ஒன்று அனுசிக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாங்க. இந்த விரதம் முருகப்பெருமான், லட்சுமி தேவி, நவகிரகங்களில் ஒருவரான சுக்கிரன் ஆகியோர அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூன்று பேரோட அருளையும் நம்மளால பெற முடியுங்க. இந்த விரதத்தை ஏதாவது ஒரு மாதத்தில் வருகின்ற மூணு மூணாவது வெள்ளிக்கிழமை அல்லது கடைசி வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் மட்டும் அனுஷ்டிக்க வேண்டுங்க.
வயதை பொறுத்து ஆயுள் முழுவதும் கூட இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க நினைப்பவங்க முதல்ல ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு மூன்றாவது அல்லது கடைசி வெள்ளிக்கிழமையை தேர்வு செஞ்சு கொள்ளணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தப்படுத்திட்டு கோலம் போட்டு சுத்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டை சுத்தம் செய்வதும் விரதமாக இருப்பவர்களும் நீராடி விட்டு வந்து வீடு முழுவதுமே சாம்பிராணி புகை போட்டு தெய்வீக மனம் கமல செய்ய வேண்டுங்க. பிறகு லட்சுமி தேவியோட படத்திற்கு அல்லது படத்திற்கு மலர்களால் அர்ச்சனை செய்வதோட தீபாரதனை காட்டி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. ஒரு நாள் முழுவதுமாக உபவாசம் இருக்க முடியாதவங்க பால், பழம் போன்றவற்றை சாப்பிட்டு நம்ம விரதம் இருக்கலாங்க. விரத நாள் முடிந்ததும் சுவாமியோட படத்துக்கு சிறப்பு பூஜை செஞ்சுட்டு நம்ம விரதத்தை முடித்து கொள்ளலாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பதினோரு வாரங்கள் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வழக்கமாக வழிபடும் போது நம்ம குறிப்பிட்ட ஒரு விளக்கை ஏற்றி வை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, பரிகாரமாகவும் இருந்தாலும் சரி இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. விளக்கை குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட முறையில் ஏற்றி வழிபடுவதால் அதனால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாளாக சொல்லப்படுவதனால இது மகாலட்சுமி மற்றும் அம்பிகை உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. நவகிரகங்களில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரவனுக்குரிய நாளுன்னு சொல்லலாங்க. வாழ்வில் ஒருத்தர் அனைத்து வகையான நன்மையும் பெற்று உயர்ந்த நிலையில் இருந்தால் அவர்களை சுக்கிர திசை அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அனைத்து விதமான நலன்கள், சுகயோகங்கள், ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமையில வழிபாட்டினை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழக்கமான வழிபாடுகள் செய்வதோட மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு இந்த விளக்கை பரிகாரத்தையும் செய்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது என்ன விளக்கு? கார்த்திகை தீ விளக்கு விளக்கு தாங்க. பொதுவாக விளக்கேற்றி வழிபடும் போது அதன் பலன்கள் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றி வழிபடுவதால் அந்த இடத்தில் தெய்வீக ஆற்றல்கள் பெருகுன்னு சொல்லுவாங்க. இதனால் நம்முடைய வேண்டுதல்களுக்கு விரைவில் பலன் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையில காலை மாலை வேளைகளில் இரு வேளைகளிலுமே விளக்கேற்றி வருவதால் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமையில தனியாக ஒரு அகல்ல தாமரை தண்டு திரி இட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வருவது மிகவும் சிறந்ததுங்க. தாமரை தண்டு, நல்லெண்ணெய், மண் அகல் விளக்கு இவை மூன்றுமே மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த விளக்கை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க.
மாலை ஆறு மணிக்கு பிறகு ஏற்றுவது சிறந்தது. இரண்டு வேளைகளும் ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இந்த விளக்கினை ஒன்பது வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றி வழிபட்டு வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே அதை சொல்லி வழிபட்டால் அது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விளக்கை ஏற்ற நினைக்கிறவங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கை ஏற்றி வரணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கை ஏற்றுவதால் வீட்டில் செல்வம் சேர்வது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு சாபங்கள் தோஷங்கள் இருந்தாலும் விலகுன்னு சொல்லலாங்க. தெய்வத்திற்கு ஏதாவது வேண்டுதல்கள் வைத்துவிட்டு அவற்றை நிறைவேற்ற மறந்துவிட்டால் கூட அந்த தெய்வங்களோட கோபத்தையும் சாகத்தையும் கொஞ்சம் தனித்து விடுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு நன்றி, வணக்கம்.